செவ்வாய்க்கிழமை காலை லாங் வீடியோ திருச்சிக்கு வந்து போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அதான் இன்றைக்கி போட்டுடலாம். அதுவும் இல்லாமல் அக்கா வரனால கண்டென்ட்டும் நமக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கடகடன்னு வேலையை ஆரம்பித்தாச்சு. கிச்சனவே தலைகீழாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஏன்னா இன்றைக்கி கிரைண்டரில் மாவாட்டணும், தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்யணும். அதே மாதிரி அக்கா வீடு வரனால அவங்களுக்கு தனியாக பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சுக்கு என்னன்னே தெரியாது. ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பிளானே அப்படிங்கிறது மாதிரி இப்போ காலையில் ஓடிட்டுருக்கு. தம்பிக்கு மீல் மேக்கரு, கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு வெஜ்ஜு பிரியாணி மாதிரி சீரக சம்பா குருணை அரிசியில் செஞ்சாச்சு. அதவே காலையிலைக்கு சாப்பிட வச்சு கொடுத்துட்டேன். மீல் மேக்கர் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. முட்டையை கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா மதியம் லஞ்சு வந்து நான்வெஜ்ஜு அப்படிங்கிறதுனால அதையே வந்து லஞ்சுக்கும் வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அடுத்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்பொங்கலை வந்து தாளிச்சு விட்டாச்சு ஒரு எட்டு மணிக்கெலாம். ஏன்னா அக்கா வரக்கு ஒரு ஒம்பது மணி ஆகும். வந்தோடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு சூடாக நல்லா க்ரீமியாக இருக்கும் அப்படின்ட்டு நல்லா நெய் முந்திரி பருப்புலாம் போட்டு நெய்யை நல்லா கலக்கலாக வந்துருந்துச்சுங்க வெண்பொங்கல். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. உளுந்த வடை மட்டும் ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லி பரிமாறி கொடுத்தாச்சு. அக்கா லட்டு, கருப்பட்டி அல்வா, நேந்திரம் வாழைப்பழத்தை சிப்ஸு, தக்காளி முறுக்கு. தக்காளி முறுக்கு வந்து நல்லா புறுபுறுன்னு சூப்பராக இருக்கும். அதனால் தக்காளி முறுக்கு நல்லா ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து கிவி, ப்ளம்ஸு, அதே மாதிரி ட்ரை ஆம்லா எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி என்னோடய பையனுக்கு எப்போயுமே ஃபேவரட் வந்து இந்த பைனாப்பிள் கேக்கு, கேரட் கேக்கு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச கருப்பட்டி அல்வா. அதே மாதிரி இந்த டபுள் ஹார்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் வந்து இது கேரளா பிராண்டு, அதில் வந்து இறால் ஊறுகாயும் டேட்ஸ் ஊறுகாயும் பேரிச்சம்பழத்தில் ஊறுகாய் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அதனால் அதுவும் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய பாப்பாவுக்கு வந்து நைட் வியர் மாதிரி பேம்பஸ் போட்டதுக்கப்புறம் நைட் வியர் மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணுறாப்புல ரெண்டு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அங்கே எர்ணாகுளத்தில் தான் இங்கே இந்த ட்ரெஸ்ஸு வந்து நல்லாயிருக்கும், சூப்பர் குவாலிட்டியாக. அதனால் அது கேட்டிருந்தோம், அது ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி வீட்டில் காய்ச்ச மாங்காய் அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பழுத்த மாம்பழம் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நியூஸ் பேப்பரில் எல்லாத்தையும் மடித்து வைக்கணும் பழுக்கிறதுக்கு. ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. கட்லா கண்ட மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை தலை வாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மிச்ச பீஸ்களை வந்து வறுவல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கான மசாலா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீனுக்கு வந்து ரெடிமேட் மசாலா தான் போட்டேன். ஆனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வந்து நல்லெண்ணெயும் இஞ்சி பூண்டு விழுது மட்டும் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கணும், அது மட்டும் போட்டுக்கிட்டாச்சு. நான் நான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இது எதுவுமே போடலை, வெறும் வந்து மீன் வறுவல் மசாலா இது மட்டும்தான் போட்டேன். வறுவல் நல்லா சூப்பராக மசாலா இறங்கிருச்சு. ஏன்னா நான் முதல் வேலை வந்து அத்தை மீனை க்ளீன் பண்ணி கொடுத்தோன்னுமே மசாலா போட்டு ரெண்டு தட்டில் வந்து பரப்பி வச்சுட்டு நல்லா வெயிலில் வச்சிட்டேன். ரெண்டு பக்கமும் நல்லா மசாலா வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு அதனால் சூப்பராக இருந்துச்சு. இந்த மீன் வறுவல்லாம் காய வைக்கிறதுக்கு நம்ம குட்டீஸ்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்புக்கு போட்டாச்சு. அதனால் நல்லாவே காஞ்சிருச்சு. இல்லாட்டி காக்கா வந்து தூக்கிட்டு போயிடும் பார்த்தீங்களா. அதனால் ரெண்டு தாம்பாளத்தில் வந்து நல்லா அடுக்கி கொடுத்தாச்சு.
எத்தனையோ மீன் வாங்கினாலுமே எங்களுக்கு இந்த கட்லாக்கண்டை மீன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் வந்து கொஞ்சம் மனசை மாற்றி மத்தி மீன், அதே மாதிரி வெறா மீன் இப்படிலாம் சாப்பிட்றோம் தான் வாங்கி, இருந்தாலும் இந்த கட்லாக்கண்டை மீன் டேஸ்ட்டு தான் எங்களுக்கு நாக்கில் ஒட்டிருச்சு. சோழவந்தான் போனால் இந்த மீன் இன்னுமே ருசியாக இருக்கும் இங்கே திருச்சியில் வாங்குறத விட அப்படின்னு நாங்கள் நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்கள் சோழவந்தான் ஊரில் வாங்குறது கட்லாக்கண்டை மீன் இன்னுமே வந்து ருசியாக இருக்கும். அது ஏன்னு தெரியல, தண்ணி மாற்றமா என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. அதனால் இந்த கட்லாக்கண்டை மீன் தான் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு பிடிச்ச மீன். அதனால் இதுவே வாங்கிட்டு வந்துட்டாங்க ஹஸ்பண்ட். இதெல்லாம் மசால் போட்டு நல்லா ஊற விட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மீனோட தலை, வால், கொஞ்சம் கெட்டி பீஸெல்லாம் எடுத்து அத்தை வந்து மீன் குழம்பு செஞ்சுட்டாங்க. மீன் குழம்பு அப்படின்னாலே அத்தை அம்மா செஞ்சால் தான் ருசியாக இருக்கும். நாங்கள் நல்லா செய்ய மாட்டோம்னு சொல்ல மாட்டோம், இருந்தாலும் அம்மா அத்தை கைப்பக்குவத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அதனால் கம கமன்னு அவங்களே வந்து மீன் குழம்பு வச்சுட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் டெம்டிங் ஆயிடுச்சு. இந்த பக்கம் நான் மீனை வறுக்க ஆரம்பிச்சிட்டேன் கையோட. அதனால் வந்து எல்லோரும் வெளியில் போயிருந்தாங்க. வந்தோடனே அவங்க சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட அத்தை வந்து மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போதே இங்கிட்டு நான் மீன் வறுவல் வந்து ஒவ்வொன்றா வந்து பொரிக்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் கூட மசாலா ஊறாமல் சூப்பராக வருங்க இந்த வறுவல் பொடி. அதனால தான் நாங்கள் இதை விரும்பி நாங்கள் செய்கிறது. நல்லா மீனெல்லாம் பொரிச்சிட்டு இருக்கும் போதே குட்டீஸ்களுக்கும் வந்து சூடாக எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டேன்னு வந்து நம்ம மீனை வந்து வறுத்தரலாம். மீன் குழம்பு கொஞ்சம் வெள்ளனே வச்சிடணும். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து மீன் எடுத்து கொடுத்தோன்னே டக்குன்னு க்ளீன் பண்ணி மீன் குழம்பு வச்சுட்டு இங்கிட்டு மீன் வறுவலும் வந்து நல்லா ரெடி பண்ணியாச்சு. அது லாஸ்ட்டாக இருக்க அந்த பேலன்ஸ் எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, மீன் வறுத்தோடனே அந்த எண்ணெயும் தூக்கி இந்த குழம்புல அத்தை ஊற்ற சொல்லிடுவாங்க, வேஸ்ட்டு பண்ணாமல். அதனால் அதை தாளிக்கும் போதே கொஞ்சமாக தான் எண்ணெயை ஊற்றி தாளிப்பாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வந்து அவங்க செய்வாங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணவே மாட்டோம். அந்த எண்ணெயை மிச்சம் வச்சு அதில் தோசையை ஊற்ற, இன்னொரு குழம்பு வைக்க அப்படி செய்வோம். இவங்கெல்லாம் அப்படி செஞ்சு விட்டு ஈஸியாக போயிடுவாங்க. மீன் குழம்புக்கு லாஸ்ட்டாக சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழைவுக்கு ஒரு முன்னாடி பக்குவத்தில் சாப்பாடு வந்து செஞ்சு வச்சாச்சு. அடுத்து வந்து வந்தோடனே எல்லாத்துக்கும் பரிமாறி கொடுத்துட வேண்டியதுதான். இந்த கிழுக்கோட தாங்க நான் அலையிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பிள்ளையோட ஒரு பெரிய பொக்கிஷம். அடுத்து ஈவினிங் போல் இந்த பக்கம் டீயும் பாலும் போட்டுட்ருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. சரி போட்டுட்டு எழுப்பிக்கலாம். அடுத்து நைட்டு டின்னருக்கு மீன் குழம்பு இருக்கனால சூடாக இட்லி சுட்டு கொஞ்சம் வறுவலுக்கு வந்து மீன் மசால் போட்டது இருந்துச்சு, அதையும் வறுத்து நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நாளைக்கு என்ன பிளான் அப்படிங்கிறதையும் போட்டு வச்சுட்டு நான் படுத்துட்டேங்க. பாய்.